வணக்கம் என் அன்பு குழந்தைகளே, வாருங்கள், இன்றைய திருக்குறள் கற்போம். அதிகாரம் 10, இனியவை கூறல்.
குறள் 91. இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். விளக்கம்: இன்சொற்களாவன வஞ்சனையில்லா அன்போடு கலந்த மெய்ப்பொருள் உணர்ந்தவரின் சொற்களே ஆகும்.
குறள் 92. அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே, முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். விளக்கம்: மனம் மகிழ்ந்து ஒருவனுக்கு ஒன்றைக் கொடுப்பதை விட முகம் மலர்ந்து இன்சொல் பேசுதல் சிறந்ததாகும்.
குறள் 93. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனதே அறம். விளக்கம்: அறம் என்று சொல்லப்படுவது முகம் மலர்ந்து பார்த்து உள்ளத்தில் எழும் அன்பு உணர்ச்சியினால் இனிய சொல்லை சொல்லுவதே ஆகும்.
குறள் 94. துன்புறூ துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூம் இன்சொல் அவர்க்கு. விளக்கம்: எவரிடத்தும் இன்பத்தைக் கொடுக்கும் இனிய சொற்களை பேசுகின்றவர்களுக்கு துன்பத்தைக் கொடுக்கும் வறுமை வந்து சேராது.
குறள் 95. பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. விளக்கம்: ஒருவனுக்கு அணியாவது பெரியோரிடத்தில் வணக்கமும் எல்லாரிடத்தும் இனிய சொல்லும் உடையவனாதலே. இவையல்லாமல் உடம்பில் அணியும் வேறு அணிகள் அணிகளாகா.
குறள் 96. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: நன்மையைத் தரும் சொற்களை ஆராய்ந்து ஒருவன் இனிமையாக சொல்வானானால் தீமைகள் கெட்டு அறம் வளரும்.
குறள் 97. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பெரியாச் சொல். விளக்கம்: பிறருக்கு நன்மையை கொடுத்து இனிமை பண்பிலிருந்து நீங்காத சொல் நேர்மையான வாழ்க்கையையும் நல்வழியில் நடப்பதால் உண்டாகும் பயனையும் கொடுக்கும்.
குறள் 98. சிறுமையுவு நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். விளக்கம்: பிறருக்கு துன்பம் கொடுக்காத இனிய சொல் ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும்.
குறள் 99. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. விளக்கம்: பிறர் சொல்லும் இனிய சொல் தனக்கு இனிமையாக இருத்தலை உணர்கின்றவன் பிறரிடம் கடுஞ்சொல் பேசுவது ஏன்?
குறள் 100. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய்கவர்ந்தற்று. விளக்கம்: இனிய சொற்களைக் கூறாமல் இனிமையில்லாத கடுஞ்சொற்களை ஒருவன் கூறுதல் தன்னிடம் உள்ள கனியை உண்ணாது இனிமையில்லாத காயை உண்பது போன்றதாகும்.
அடுத்த வீடியோவில் இன்னும் திருக்குறள் கற்றுக்கொள்வோம். நன்றி, மீண்டும் வருக.